ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? யாரும் நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது, சும்மா கேட்டேன். பின்ன இது வந்து பேச்சுவார்த்தைக்காக தொடங்கின ஒரு சேனலு. நான் முதல்ல ரெண்டு மூணு எபிசோடு மலையாளத்தில் தான் ஆரம்பித்தேன். நான் இப்போ ஏதோ தமிழில் பண்ணலாம் போல் இருக்குது. ஆ இடைக்கு மிக்ஸ் பண்ணி வருவேன், இடைக்கு மலையாளத்தில் வருவேன், இடைக்கு தமிழில் வருவேன். நான் எனக்கு கமெண்ட் வேணும். கமெண்ட் வந்தால் தான் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கண்டினியூஸாக போகும். அப்போ தான் எனக்கு புதுசு புதுசாக பேசுகிறதுக்கு விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன கமெண்ட் போடுறாங்களோ அதை பற்றி எனக்கு அடுத்த எபிசோட் போடலாம் அப்படி. பின்ன வேற என்ன, இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி விஜய் ஸ்டாலின் போட்டி நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் புது புது விசேஷங்கள் என்னெல்லாம் கமெண்டில் போடுங்க, நமக்கு அதை பற்றி பேசலாம். இதை பற்றி எனக்கு தெரிஞ்சது ஏன் பேசுகிறேன், எனக்கு தெரியாதவங்கக்கிட்ட கேட்குறேன், கேட்காமலும் உங்களுக்கு எனக்கு சொல்லித்தரலாம். நமக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் பேசலாம். நான் இப்படி வீடியோ வழியாக உங்கள்கிட்ட பேசுவேன், எங்களுக்கு எல்லாருக்கும் கமெண்ட் வழியாக என்கிட்ட பேசலாம். சரியா? இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஷோர்ட்ஸ் எல்லாம் இது. இன்றைக்கி ஒரு ஷோர்ட்ஸ் பார்த்தேன். ஃபார் நீங்கள் சாயை குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு சாயா போடுறது, சமைக்கிறது, அந்த மாதிரி வீடியோ நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வேறு என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்கள். பின்ன வாழ்க்கை பற்றி சொல்லணுன்னா அது ஜஸ்ட்டு முன்னாடி போயிட்டுருக்கிற ஒரு விஷயம். அதில் நம்மளும் முன்னாடி போயிட்டுருந்தால் நமக்கு அந்த வாழ்க்கை எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல், எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், எந்த ஒரு குறைச்சி எடை போடலும் இல்லாமல் நமக்கு வாழ முடியும். மற்றபடி நான் ஏன் இப்படி, எனக்கு ஏன் வந்து அந்த மாதிரி ஆக முடியாது, இந்த மாதிரி ஆக முடியாது, அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இல்லை, நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக முன்னாடி போயிட்டு இருந்தால் நமக்கு சந்தோஷப்படும். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட ஒரு தயிர் சாதம் மட்டும்தான் இருக்குது. அது வந்து அப்படியே வேறு எதுவும் யோசிக்காமல் பசிக்காக சாப்பிட்றது விட்டுட்டு அதை விட கொஞ்சம் உள்ளே எல்லாம் அரிஞ்சு ஒரு மிளகு சம்மந்தி மாதிரி பண்ணி அதை எப்படி வந்து தயிர் சாதத்தை கொஞ்சம் கூட பியூட்டிஃபுல்லாக சாப்பிட்லாம், கொஞ்சம் கூட என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு யோசித்தா அதுவும் என்ஜாய் பண்ண முடியும். அதே மாதிரி என்ன விஷயம் எடுத்தாலும் நமக்கு வந்து அதில் என்ஜாய்மெண்ட்டு கണ്ടെத்த முடியும், ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்து என்ஜாய்மெண்ட் ரொம்ப தேவையான ஒரு ஆள், என்டர்டைன்மெண்ட்டு என்ஜாய்மெண்ட்டு. இப்போ நான் இதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே எப்படியாவது அதில் என்டர்டைன்மெண்ட்டு என்ஜாய்மெண்ட்டு கண்டுபிடிக்க பார்ப்பேன். அப்படி பார்த்தா தான் நமக்கு அந்த வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அப்புறம் வலிகள் வலிகளெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். வலிகளிலிருந்து ஒளிச்சு ஓடக்கூடாது. அதே மாதிரி அதை எடுத்துகிட்டு தலையில் தூக்கி வைக்கவும் கூடாது. ஆனால் அதை அனுபவிக்கணும். அது வந்து அனுபவிக்கிறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நார்மலாக வந்து நம்ம எப்படி ஒரு குளிர், ஒரு சூடு, இல்லைன்னா நமக்கு பிடிச்ச ஒரு சாயை எப்படி குடிக்கிறோனோ அதே மாதிரி நம்ம வலிகளை நம்ம அனுபவிக்க கற்றுக்கிட்டால் தான் அதை புரிஞ்சு வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதை உள்ளே வச்சுக்கிட்டு அதை மறக்காமல் வந்து வாழ்க்கையை முன்னாடி முன்னாடி வாழ முடியும். ஆனால் வலிகளை என்றைக்குமே மறக்கக்கூடாது, மறக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். வலிகள் மறந்துட்டு வாழலாம், ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்கணும். அது வந்து அப்போ தான் வாழ்க்கை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அது என்னோடய கருத்து தான். அதில் எந்த அஞ்சு அண்டர்ஸ்டாண்ட்மெண்ட்டு சேஞ்சஸ் உங்களுக்கு வருத்தலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து என் வாழ்க்கையில் கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. பின்ன வேறு சொல்லணும்னா என்ன சொல்கிறது, ரொம்ப போர் அடிப்பிக்க விரும்பலை. நீங்களும் பேசுங்க, அதுக்கப்புறம் நான் பேசலாம், ஓகேவா? ம் அப்புறம் லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லட்டா? ஒரு குட்டி லவ் ஸ்டோரி. இல்லைன்னா வேண்டாம், அடுத்த பாட்டில் ஆகட்டும். சரி, இப்போ எல்லாருக்குமே குட் நைட்.